Hello friends, welcome to our channel D two L Tech Tamil. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பத்தாயிரம் ரேஞ்சில் ஒரு மொபைல் வாங்கலாம்னா என்ன மொபைல் வாங்கலாம், என்ன மொபைல் நல்லாயிருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதிக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M seven five G தான். இந்த மொபைலில் நமக்கு six point eight eight inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. I P S L C D panel, one twenty hertz refresh ரேட்டும் இருக்குது. Six hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கம்மி தான். ஸோ அவுட்டோரில் மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் மேனேஜ் பண்ணுற வகையில் தான் நண்பா இருக்கும். என்ன ஒரு negative point, water drop notch கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாட்டர் ட்ராப் நாச் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, சின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. Fifty plus two mega pixel sensor and dual camera setup தந்திருக்காங்க. இங்கே பிரைமரி கேமரா சோனியோட சென்சர் நண்பா, சோனி எயிட் ஃபைவ் டூ என்ற சென்சர் கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். சர்ப்ரைசிங்லி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோனியோட சென்சருக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும். நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது சூப்பரான இமேஜஸை ப்ரொடியூஸ் பண்ணுது, குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேப்பா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சர்ப்ரைசிங்லி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. லோ லைட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது. பட் டே லைட்டில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது இமேஜஸை. அண்ட் செல்ஃபி கேமராவோட வீடியோஸ் கொஞ்சம் ஷேக்கினஸாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்ல நல்ல அவுட்புட்டோடு தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஒரு வருஷம் பழைய ஓஎஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு சின்ன negative. Snapdragon four gen two என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வருது. ஸோ மல்டி டாஸ்கிங்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும். அண்டு லோ லோ கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் கேம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும். பட் இது கேமிங் ஃபோன் இல்லை நண்பா, ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் தந்திருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி, பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. பட் பாக்ஸில் முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தராங்க, அது யூஸ்லெஸ் தான். பதினெட்டு வாட்டில் மட்டும் தான் நமக்கு சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. Three point five mm audio jack இருக்குது நண்பா. டெடிகேட்டட் எஸ்டி கார்டு ஸ்லாட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க. Six G B one twenty G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துறேன் நண்பா. இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தலாம். பாசிட்டிவ்ஸ், இதனோட கேமரா பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது. அண்டு மற்றபடி பேட்டரி சார்ஜிங் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட கொடுக்க வேண்டியதை பதினாலோட தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமரா ஓகே டே லைட்டில், பட் லோ லைட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. ஒரு பதினாறு மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் வேணும், இந்த சின்ஸ் எல்லாமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ட் இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போக்கோ எம் செவனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மற்றபடி என்னென்ன நல்லாயிருக்கு என்னென்ன நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. இதுவும் உங்களுக்கு மொபைல் சூஸ் பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும்தான். ஓகே.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G forty five தான். இதனோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்ச் ஹோல் டிசைன் தான். Side mounted finger print sensor கொடுத்துருக்காங்க. Six point five inches H D plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். டிஸ்பிளே இங்கே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்ம சொல்லியாகணும். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே வைட் ஆங்கிள் சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம், இல்லை ஒரு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டாவது கொடுத்துருந்துருக்கலாம். ரெண்டுமே கொடுக்கல. ஏன்னா மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ்ல ரெண்டுமே இருக்குது. இங்கே அட்லீஸ்ட் ஒன்றாவது கொடுத்துருந்துருக்கலாம்ன்றது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது. பட் கொடுக்கல. Sixteen mega pixel selfie camera setup இருக்குது. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snap dragon six gen three என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு. அண்ட் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் என்ன, பட் கொடுக்கல. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி, இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது three point five mm audio jack, hybrid S D slot, stereo speakers and Dolby Atmos கொடுத்துருக்காங்க. Four G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினோராயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப் ப்ரைஸ் ரெகுலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோன்னு வரும்போது இதனோட கேமரா பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம். அட்லீஸ்ட் ப்ரைமரி கேமராவும் நம்ம சொல்லலாம். செல்ஃபி கேமராவுமே இங்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இங்கே சூப்பராகவே இருக்குது. பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாம் ஓகே. மோட்டோனாவே நமக்கு க்ளீனான யூஐ கிடைக்கும். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது at least four K video or wide angle ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த pros and cons okay. Moto உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் இதுதான் உங்களோட பட்ஜெட்னா ரீசன்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ரீசெண்டாக ஏதாவது பர்ஃபார்மன்ஸில் கேமராவில் ஏதாவது அப்கிரேட் டவுன் கிரேட் இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஏசர் சூப்பர் ZX அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point eight inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இங்கே ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறதால. Sixty four plus two plus two என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற ஒரு சூப்பரான சென்சர். இந்த பட்ஜெட்குள்ளவே இந்த சென்சர் கொடுத்தது ஓரளவுக்கு நல்ல விஷயம். பட் கேமரா ஆப்டிமைசேஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அண்ட் இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது கேமரா பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு ஓகேன்னு நம்மளால் சொல்ல முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity six three double zero என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்கால்வாசி மொபைல்ஸில் இதே ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணுறாங்க. So no issues.
நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு. And software update and security patch update எத்தனை வருஷம் தருவோன்னு சொல்லிட்டு ஏசர் கிளைம் பண்ணல, அது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன். Five thousand m A h battery, thirty three watt fast charging சப்போர்ட்ன்றது கொடுத்துருக்காங்க. And thirty three watt fast charger இந்த பட்ஜெட் செக்மெண்ட்குள்ளேயே கொடுத்ததுக்கு ஒரு thumbs up. Three point five mm audio jack இருக்குது, ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் தந்திருக்காங்க. And four G B one twenty eight G B ரெண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கலாம். ஓகே, இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது ப்ரோன்னு வரும்போது இதனோட டிசைனை சொல்லலாம். உண்மையிலேயே சூப்பரான டிசைன் இருக்குது. கிட்டத்தட்ட ஐகூ நியோ சிக்ஸ் மாதிரியான டிசைன் மாதிரி இருக்குது. எனக்கு பர்சனலி பிடிச்சிருக்கு. And display full H D plus கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். அண்ட் கேமரா ஓரளவுக்கு ஓகே நம்மளால் சொல்ல முடியும். பட் அப்டேட் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும் வாங்கலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி கேமராக்காக வாங்குறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அண்டு அது மட்டும் இல்லாமல் க்ளீனான யூஐன்றது கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஸ்டாக் ஆண்ட்ராய்ட் மாதிரி இருக்குது. ப்ளோட்வேர்ஸ் அதிகமாக இல்லை, அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். ஃபாஸ்ட் சார்ஜிங் ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏசர் புது பிராண்டு தான், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறதுனா கூட வாங்கலாம், உடனே வாங்க வேண்டாம் அப்படின்றது என்னோடய கருத்தாக இருக்குது. அப்டேட்ஸ்லாம் எப்படி கொடுக்குறாங்க, சர்வீஸ் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்குறது ஒரு உசிதமான விஷயமா இருக்கும். இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே, நியூ பிராண்ட் ஓகேனா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten Lite தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven four inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. I P S L C D panel, ninety hertz refresh rate இருக்குது. ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடு கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஓரளவுக்கு ஓகேவான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவெல் கேமரா செட்டப் இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். அஞ்சு அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே பேக் சைடில் யூஸ் பண்ணி எடுக்கிற ஃபோட்டோஸ் டே லைட்டில் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். செல்ஃபி கேமரா பிலோ ஆவரேஜ் தான் நம்மளால் சொல்ல முடியும். இதை விட பெட்டரான செல்ஃபிஸ் கொண்ட மொபைல் இங்கே நமக்கு பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்குது. அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ணி MediaTek Dimensity six three double zero என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் முக்கால்வாசி மொபைலில் இதே ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா, இது ஒரு நல்ல விஷயம். ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, பதினஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இருக்குது. Dedicated S D card slot support தந்திருக்காங்க. Military grade eight one zero H protection இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டுருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்ன்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ரோவாக சொல்லலாம். அண்ட் கான்ஸ் பொறுத்த வரைக்கும் செல்ஃபி கேமரா இங்கே ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல மொபைல் ஐக்யூ கிட்டே இருந்து வேணும்னா நீங்கள் எதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அண்ட் டிஸ்பிளே ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும், அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. பேட்டரிக்காக தான் வாங்குறேன் அண்ட் பர்ஃபார்மன்ஸும் டீசெண்டாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மேபி சூட் ஆகலாம். ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M six plus தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம். பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன். And punch hole design, side mounted finger print sensor கொடுத்துருக்காங்க. அண்டு டிஸ்பிளேன்னு வரும்போது இங்கே six point seven nine inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. Five fifty nits peak brightness கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் கேமராஸ்னு வரும்பொழுது one nought eight mega pixel primary camera plus two mega pixel sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Yes, one nought eight mega pixel கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ். ஏன்னா டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் மட்டும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏஇ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது பெற்று இருக்குது. U F S two point two storage type கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. Hybrid S D slot, three point five mm audio jack, I R blaster இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ என்ன ப்ரைஸிங்ன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம். ஏன்னா full H D plus one twenty hertz கொடுத்துருக்காங்க. அண்டு கேமராஸும் சொல்லலாம். ஏன்னா தான் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அண்டு பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ஓகே, குறை சொல்ல முடியல. அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ், வைட் ஆங்கிள் சென்சாரும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததை ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன். இந்த pros and cons okay. Poco மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸுன்றது ஏறி இறங்க செய்யுது, அதுக்காக தான்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். Two forty hertz touch sampling rate கொடுத்துருக்காங்க. Six hundred seventy two nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மியான டிஸ்பிளே தான். அண்டு பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அவுட்டோர் பொறுத்த வரைக்கும். பட் மேனேஜபிளாக தான் இருக்குது. ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஐ லென்ஸ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் fourteen four zero pixel thirty எஃப்எஸில் shoot பண்ணிக்க முடியும். ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்டுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற லெவலில் இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு. அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது இங்கே ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ணி Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க.
பேசிக்காக செவன் த்ரீ டபுள் ஜீரோ மாதிரியே தான் இருக்குது. பட் அல்டிமேட்னு பேர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அண்ட் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா. அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் வருது. ஒரு டீசெண்டான ஸ்கோர்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஸ்கோர். ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department இங்கே நல்லாவே இருக்குது. அண்ட் மற்றபடி I R blaster, hybrid S D slot support, military grade eight one zero H protection and stereo speakers கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack இங்கே இல்லை. Six G B one twenty G B ரேட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இதனோட கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. அண்ட் பேட்ரி சார்ஜிங் நல்லா இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே இங்கே நல்லா இருக்குது. மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன், ஐஆர் பிளாஸ்டர்னு சொல்லிட்டு. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா எட்டு மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம். பட் அது ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. இந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தான் வேணும். கேமரா டீசெண்டாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ஃபினிக்ஸோட பிராண்ட் வேல்யூ உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். அண்ட் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைடு மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற dual camera setup. Four K video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிற மொபைல் கூட வைட் ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை. இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். Sixteen mega pixel selfie camera இருக்குது. டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அண்டு பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க. யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரன் ஆகுது. Five thousand m A h battery, eighteen watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது. Three point five mm audio jack, hybrid S D slot, stereo ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது display, camera, performance, battery, U I இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது. கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது. மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான்.